உடல் உறுப்பு தானம் செய்த திரு க பூபதி அவர்களின் உடலுக்கு மாவட்ட வருவாய் அலுவலர் திரு மா கண்ணன் அவர்கள் தமிழ்நாடு அரசின் சார்பில் மலர் வளையம் வைத்து அரசு மரியாதை செலுத்தினார். உடல் உறுப்பு தானம் செய்த புகழூர் வட்டம் பௌத்திரம் பகுதியைச் சேர்ந்த திரு க பூபதி வயது முப்பத்தி எட்டு அவர்களின் உடல் வைக்கப்பட்ட பௌத்திரம் மந்தை பகுதியில் இன்று இரண்டு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மாவட்ட வருவாய் அலுவலர் திரு மா கண்ணன் அவர்கள் நேரில் சென்று தமிழ்நாடு அரசின் சார்பில் மரியாதை செலுத்தி அன்னாரது குடும்பத்தினருக்கு ஆறுதல் தெரிவித்தார். கரூர் மாவட்டம் புகழூர் வட்டம் பௌத்திரம் பகுதியைச் சேர்ந்த டி கண்ணையன் அவர்களின் மகன் திரு க பூபதி வயது முப்பத்தி எட்டு அவர்கள் திருச்செங்கோடு அருகே உள்ள கந்தபாளையம் காந்தி மேல்நிலைப் பள்ளியில் தற்காலிக கணித ஆசிரியராக பணிபுரிந்து வந்தார். இவர் கடந்த முப்பது ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று அதிகாலை பனிரெண்டு முப்பது ஒன்று மணி அளவில் திருச்செங்கோடு சாலையில் தனது நண்பருடன் இருசக்கர வாகனத்தில் பின் இருக்கையில் அமர்ந்து செல்லும் போது எதிர்பாராத நிலையில் தவறி விழுந்ததில் தலையில் பின்புறம் பலத்த காயம் ஏற்பட்டது. இதனையடுத்து ஈரோடு சுதா மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வந்தார். இந்நிலையில் ஒன்று இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று மாலை நான்கு முப்பது மணி அளவில் அன்னார் மூளைச்சாவு அடைந்திருந்ததாக தெரிவிக்கப்பட்டது. இதனையடுத்து உடல் உறுப்பு தானம் செய்ய அன்னாரது குடும்பத்தினர் மற்றும் அவரது மனைவி திருமதி பூ புவனேஸ்வரி வயது முப்பத்தி ஆறு அவர்கள் முன்வந்தனர். அதன்படி கல்லீரல், இரண்டு சிறுநீரகங்கள், இரண்டு கண்கள் மற்றும் தோல் என ஆறு உறுப்புகள் உடல் உறுப்பு தானம் பெறப்பட்டுள்ளது. மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் உடல் உறுப்பு தானம் செய்பவர்களுக்கு அவர்களுடைய தியாகத்திற்கு மதிப்பளிக்கும் வகையில் தமிழக அரசின் சார்பில் மரியாதை செலுத்தப்படும் என்று அறிவித்துள்ளார்கள். அதன் அடிப்படையில் உடல் உறுப்பு தானம் செய்த திரு க பூபதி அவர்களின் உடல் பௌத்திரம் முந்தை பகுதியில் அஞ்சலிக்காக வைக்கப்பட்ட இடத்திற்கு மாவட்ட வருவாய் அலுவலர் திரு மா கண்ணன் அவர்கள் நேரடியாக சென்று தமிழ்நாடு அரசின் சார்பில் மலர் வளையம் வைத்து மரியாதை செலுத்தி அன்னாரது குடும்பத்தினருக்கு ஆறுதல் தெரிவித்தார். உடல் உறுப்பு தானம் செய்த திரு பூபதி வயது முப்பத்தி எட்டு அவர்களுக்கு மதன் ரியாஸ் பதினொன்று வயது என்ற மகனும் நட்சத்ரா என்ற எட்டு வயது மகளும் உள்ளார்கள். இந்த நிகழ்வின் போது பொதுமக்கள் மற்றும் உறவினர்கள் படல் உணர்ந்தனர்.